அரசியல் கேள்வியாவே கேட்பீங்க, அதனால அவாய்ட் பண்றேன்.
சார், காஷ்மீர் பிரச்சனை குறித்து திருமாவளவன் சொல்றாரு, இதுக்காகலாம் வந்து பாகிஸ்தான்
வேற எதனால பண்ணலாம்னு வேணா திருமாவளவன் கிட்ட கேளுங்களேன். அண்ணா திருமாவளவன்னா இந்த மாதிரி வந்து தீவிரவாதம் உள்ள புகுந்து நம்முடைய மக்களை கொன்று குவிக்கிறார்கள். மனைவியின் கண் முன்னாகவே கணவன்மார்கள் கொல்லப்படுகிறார்கள். ஒரு ஒரு தா சகோதரி கதறுகிறார், என்னையும் சுட்டுக் கொண்டு விட்டு போ என்று. நீ போய் நான் உன்னை உயிரோடு விடுவதற்காக நீ மோடியிடம் சென்று செல்ல வேண்டும் என்று சொல்கிறார். இதற்கு பிறகும் பாகிஸ்தான் மீது நாம் நடவடிக்கை எடுக்க கூடாது என்று சொன்னால் எதற்கு நடவடிக்கை எடுக்கலாம்?
ஒரு விளம்பரத்துக்காக பண்ணக்கூடிய சொல்றாங்க.
எது விளம்பரத்துக்காக பண்ணக்கூடிய?
திருமாவளவன் பேசுறது ஒரு விளம்பரத்துக்காக பண்றதா?
திருமாவளவன் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், இப்படி பேசினால் தங்களுடைய வாக்கு வங்கி பலப்படும் என்று நினைக்கிறார். காலம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்காது. கால சக்கரம் சுழன்று கொண்டேதான் இருக்கும். தவறுகளை செய்வதன் மூலமாக மீண்டும் மீண்டும் வெற்றி பெறலாம் என்று யார் நினைத்தாலும் அவர்கள் ஒரு நாள் தோல்வியை தழுவ போவது உறுதி. இது போன்ற பேச்சுக்கள் எல்லாம் பேசுபவர்களுக்கு தோல்வி நிச்சயம் என்றுதான் நான் சொல்கிறேன்.
சார், தமிழ்நாடு கவர்மெண்ட் கவர்னருக்கு
இதே உச்ச நீதிமன்றம் தான் சொல்லியது, கேரள கவர்னருக்கு பரிபூரணமாக அதிகாரம் இருக்கிறது, துணைவேந்தர்களை நியமிப்பது என்பது கவர்னருடைய முழுமையான உரிமை என்று சொல்லியதும் இதே உச்ச நீதிமன்றம் தான். இரண்டு தீர்ப்புகளை சொல்லி இருக்கிறார்கள். சட்ட வல்லுநர்களை கொண்டு இது போன்று மோதல்கள் ஏற்படாமல் தடுப்பதுதான் எதிர்காலத்தில் நன்மை பயக்கும் என்று நான் கருதுகிறேன்.
மலை கோயில் இந்து மக்களுக்கு பல்வேறு
யாரெல்லாம் திண்டுக்கல் மலைக்கோட்டையின் மேலே சென்றிருக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் எளிதாக புரியும். இதுல இந்து தெய்வங்களை வைப்பது மட்டும்தான் தர்மம், இந்து தெய்வங்களை வைப்பது மட்டும்தான் நியாயம், இந்து தெய்வங்களை வைப்பது மட்டும்தான் நீதி என்பது எல்லோருக்கும் புரியும். இதற்கு யாரும் ஒரு பெரிய சான்றுகளை தேடி அலைய வேண்டியதில்லை. வைக்கப்படாமல் இருக்கிறது என்பது வேறு, வைக்கப்பட வேண்டியது என்பது மறுக்க முடியாத உண்மை.
சார், அது தொல்லியல் துறையோட கண்ட்ரோல்ல இருக்குது மலைக்கோட்டை. அது அனுமதி வந்து மத்திய அரசு தான் கொடுக்கணும். நீங்க மத்திய அரசுல அழுத்தம் கொடுக்கலாம்.
கவலையப்படாதீர்கள், நிச்சயமா நாங்கள் கொடுப்போம். நீங்கள் ஒன்றை ஒன்றை மட்டும் சொல்லுங்கள், வைக்க வேண்டியது நியாயமா இல்லையா என்பதை மட்டும் நாளை காலையில் பத்திரிகையில் எழுதுங்கள். மத்திய அரசுக்கு என்ன வலியுறுத்தலை தர வேண்டும் என்பதை நாங்கள் நிச்சயமாக செய்வோம். நான் உங்களிடம் வேண்டுவதெல்லாம் இந்த இந்து தெய்வங்களை மீண்டும் மலையிலே கொண்டு அந்த கோயில்களை வைப்பது சரியா தவறா? சரி என்பதுதான் சத்தியம். அதை மட்டும் மக்களுக்கு எடுத்து செல்லுங்கள். மற்றதை நீங்கள் சொல்கின்ற அந்த செயலை நாங்களே செய்வோம்.
காலக்கெடு எது?
காலக்கெடு எதற்கும் இருக்க முடியாது. ஜனநாயகம் ஜனநாயகத்தில் சட்டத்தை நம் கையிலே எடுத்துக்கொள்வது என்பது மிக சரியாக இருக்காது. மக்களினுடைய உணர்வுகளும் அதுக்குரிய நேரமும் வருகிற பொழுது நாம் நிச்சயமாக சட்டத்துக்கு உட்பட்டு இந்த காரியங்களை செய்வோம்.
துணைவேந்தர் மாநாடு நடத்தினாங்க. இந்த ஆளுநர் தீர்ப்புக்கு அப்புறம், நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் துணைவேந்தர்ல ஒரு ஒன்பது துணைவேந்தர் தான் பங்கேற்றாங்க. இது வந்து மிரட்டல் இல்லாத பாதி பேர் பயன்பெறும் சொல்றாங்க. இதை பத்தி ஒரு கருத்து.
தமிழகத்திலே எல்லாத்திற்கும் மிரட்டல்கள் உண்டு என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். துணைவேந்தர்கள் மட்டும் விதிவிலக்காக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தமிழகத்திலே எப்படி சாத்தியமாகும்?
சார், பாஜக அதிமுக கூட்டணியை இன்னைக்கு அதிமுகவோட எம்எல்ஏ கூட்டத்துல வந்து நிறைவேறு வந்து வேணாம்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க.
நயினாரை ஏற்கனவே சந்தித்தீர்கள் அல்லவா? அவரிடத்தில் இந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டும். நயினார் சொல்ல வேண்டிய பதிலுக்கு ஒரு ஆளுநர் பதில் சொல்வது சரியாக இருக்காது.
பகல்காங்கிறதுல வந்து பாதுகாப்பு குறைபாடு சரியல்ல அப்படிங்கிற ஒரு
யார் சொல்கிறார்கள் பாதுகாப்பு குறைபாடு என்று?
எல்லா எதிர்க்கட்சியும் சொல்றாங்க.
ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தீவிரவாதிகளுடைய சதி திட்டம் எத்தனையோ முறை முறியடிக்கப்பட்டிருக்கிறது. முறியடிக்கின்ற அரசு சார்ந்த அமைப்புகளுக்கு ஒவ்வொரு முறையும் அதிர்ஷ்டம் வேண்டும். தீவிரவாதிகளுக்கு ஒரு முறை அதிர்ஷ்டம் கிடைத்தால் போதும். ஆனால் காலத்தை ஒரு சரித்திர வரலாற்றிலே இருந்து ஒரு பாடத்தை கூட கற்றுக்கொள்ளாத ஒரு நாடு பாகிஸ்தான். இந்த தீவிரவாத செயலுக்கு பிறகு பாகிஸ்தான் மிகச்சரியான பாடம். அது திருமாவளவன் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், சீமான் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பாகிஸ்தானுக்கு சரியான பாடம் புகட்டப்படும்.
அந்த புராதன மிக்க பேரூர் பேரூர் ஆதீனத்தினுடைய விழாவிற்கு கையில எல்லாருக்கும் இந்த நோட் இந்த அழைப்புதல் கிடைக்கும். இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஆயிரம் பேர் வந்து வெளியில தான் உட்கார்ந்துருக்காங்க. அத்தனை பேருக்குமே கூட இந்த அழைப்புதலாலே கிடைக்கும். அருமையான ஒரு முருகர் மரபில் வந்து சைவ சித்தாந்த தோன்றலாகி மெய்கண்டார் வழிபடி அந்த பரம்பரையை சேர்ந்தவர் சாந்தலிங்க சுவாமிகளுடைய ஆசியுடைய ஆசியோடு ஐயா அவர்கள் இந்த நேரம் இந்த கைத்தட்டெல்லாம் பத்தாது. தமிழ் தமிழ் சொல்றோம், தமிழுக்கு திருப்பணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவர்களை ஆசியுரை வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
திருச்சிற்றம்பலம். கலையாத கல்வியும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத மாறாத வார்த்தையும் தடைகள் வாழும் துய்ய நின்பாதத்தில் அன்பு முதவி பெரிய தொண்டருடு குட்டு கண்டாழையாளி அரிதுயிலும் அபிராமி நன்னெறிப்படுத்திருக்கக்கூடிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆளவந்தர் அம்மையப்பனுடைய இனருளால் இனருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாமலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும்.